அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சியாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே எந்தெந்த நிகழ்வுகள் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் அமையக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படுகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசியின் அதிபதியான சனியின் வீட்டில் வலம் வருவது ஒரு சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதனால் தான் யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் காத்திருக்கும் நிகழ்ச்சியாக அதிர்ச்சியாக பல நிகழ்வுகள் அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் அதே வேளையில் காத்திருக்கும் அதிர்ச்சி கூட காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாறக்கூடிய வகையில் யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் கைகூடக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உருவாக்கி கொடுக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சனிக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்ம ராசியை விட்டு விலகுவது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு. ஆனால் அவரது மற்றொரு ஆட்சி வீட்டில் தனஸ்தானத்தில் சூரியன் நுழைகிறார். எனவே கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தேவைப்படுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் அதே வேளையில் தற்போது இருக்கக்கூடிய நெருக்கடிகள் சிரமங்களை விட அவற்றிலிருந்து நல்ல ஒரு மாறுதலை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் மகர ராசிக்காரர்களுக்கு சூரியன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். பொதுவாக சூரியன் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஆற்றலின் ஊற்றாகவும் மற்ற கிரகங்களுக்கு ஆற்றலை அள்ளி கொடுக்கக்கூடியவராகவும் பார்க்கப்படுகிறார். சூரியன் இல்லை என்றால் மற்ற கிரகங்களின் இயக்கம் இல்லை, மற்ற கிரகங்களில் உயிரினங்களே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஆற்றலின் ஊற்றாக பார்க்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயம் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் கிடைக்கும். எனவே தவறவிடாமல் மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையை கூடுதல் கவனத்துடன் பயன்படுத்தி கொண்டால் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மத்தை விட்டு விலகுவதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்த்த உடல் நலத்துடன் உற்சாகத்துடன் செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். எதையும் விரைவாகவும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் தன்னம்பிக்கையுடனும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் நிச்சயமாக உங்களை தேடி வரும் மகர ராசிக்காரர்களுக்கு. ஆனால் அதே வேளையில் உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் சில எதிர்பாராத தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே நிதானத்துடன் இந்த தருணத்தை அணுகினால் காத்திருக்கும் அதிர்ச்சி கூட நிச்சயமாக மகிழ்ச்சியாக மாறும். அதோடு மட்டுமல்லாது திருக்கணித பஞ்சாகமத்தின்படி பார்க்கும்போது மிக வலுவாக தனஸ்தானத்தில் நான்கு கிரகநிலைகள் வலம் வருகின்றன. சுக்கிரன், சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகளும் இதனுடன் இணைந்து ராகுவும் வலம் வருகிறார். இந்த கிரகநிலைகள் பொதுவாக தனஸ்தானத்தில் வலம் வருவதால் நடுநிலையான பலன்களை பெறுவதற்கான சந்தர்ப்பம் தான் கிடைக்கிறதே தவிர பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. எனவே நன்மை தீமை கலந்திருந்தாலும் கூட பெரிய அளவிலான தடைகளை சந்திக்க வேண்டிய சூழல் உறுதியாகவே ஏற்படாது என்பதை திருக்கணித பஞ்சாகமத்தின்படி இந்த கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் சனி பகவான் திருக்கணிதத்தின்படி தைரியத்திற்கு உரித்தான மூன்றாம் இடத்தில் வலம் வருகிறார். எனவே முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் அனைத்துமே தவிடுபடியாகி மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் விரைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அதே வேளையில் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பார்க்கும்போது ராசியின் அதிபதியான சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இறுதி தருவாயில் இருக்கிறார். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தான் முழுமையாக ஏழரை சனி நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே ஏழரை சனி நிவர்த்தி அடைந்த பலனை திருக்கணிதத்தின்படி அள்ளி கொடுத்தாலும் கூட சிலருக்கு நெருக்கடிகளும் சிக்கல்களும் இருந்து கொண்டே இருக்கிறது என்று நினைக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே முழுமையாக ஏழரை சனி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் முடிகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வாக்கிய பஞ்சாகமத்தின்படி இறுதி தருவாயில் நான்கு கிரகநிலைகளுடன் ராகு, சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரகநிலைகளுடன் இணைந்து மொத்தமாக ஐந்து கிரகமாக தனஸ்தானத்தை பாதசனியாக வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட ரெட்டிப்பு மகிழ்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் அடுத்தடுத்து நிறைவாக கிடைக்க இருக்கிறது. பெரிய அளவுல நெருக்கடி, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய காரிய தடைகளை கூட முழுமையாக மகர ராசிக்காரர்கள் தகர்த்தெறிந்து நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே மகர ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் சாதகமற்ற சூழலில் ஏழரை சனியின் இறுதி காலகட்டம் என்றாலும் கூட சனி மற்றும் சூரியன் இணைந்திருப்பது சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படும். ஆனால் தற்போதும் சரி, இதை தொடர்ந்து முழுமையாக மார்ச் மாதத்தில் தைரியஸ்தானத்தில் இணைவதும் சரி, உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கும் அற்புதமான அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. பொதுவாக பாதிப்புகள் ஏற்பட்டாலும் கூட பனிரெண்டு ராசியில் மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனி மற்றும் சூரியன் இணையக்கூடிய வேளையில் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பாராத சங்கடம் நிறைந்த விஷயங்களை கூட நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். விரயம் மற்றும் தொழில் ஸ்தானத்தையும் தனது சுப பார்வையால் வலுப்படுத்தக்கூடிய குரு பகவான் ருணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் அமர்ந்து மிக வலுவாக தனது பார்வையை தனஸ்தானத்தின் மீது பதிப்பதால் தனஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய இந்த கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் தடைகளும் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். குரு பார்வையால் கோடி நன்மை கிடைக்கும் என்பதை விட கோடி சிரமங்கள் விலகப் போகிறது என்பதும் அற்புதமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே தனஸ்தானத்தில் குருவின் பார்வை கிடைப்பதால் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்த வாய்ப்புகள் இல்லத்தில் கைகூடும். பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை தடையில்லாமல் மகர ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக களைந்தால் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் அடுத்தடுத்து உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் ஜென்மராசியை விட்டு விலகியிருப்பதால் சூரியனால் நிறைந்த மாறுதல் உங்களை தேடி வருகிறது. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகளும் பதவிகளும் தேடி வருவதோடு இந்த தருணத்தில் ஏனோ தானோ என்று செயல்படாமல் விழிப்புணர்வுடன் செயல்படக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்கள் அடுத்தடுத்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாகவே கைகூட போகிறது. பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என்று பல நிகழ்வுகளை அதிகமாக தொடர்ந்து சந்தித்து வரக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாறுதல் நிச்சயம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள சூரியனின் தினமான ஞாயிற்றுக்கிழமை அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது தினமும் காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். சூரியனை வழிபாடு செய்வதால் புத்துணர்ச்சியும் ஆற்றலும் அனுதினமும் கிடைக்கும். அன்றாட பணிகளை உற்சாகத்துடன் மேற்கொள்வதோடு அபரிவிதமான வளர்ச்சியை உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே தடையில்லாமல் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்கும்.